மனசுங்கிறது வந்து அதை எதிர்த்து நம்ம போராடுறது தாமே பிரச்சனையே. நீங்கள் ஒன்றுமே பண்ணலைன்னு சொல்லி சொன்னால் மனசு வந்து தானாகவே போயிடும், சரியாயிடும். நீங்கள் சரி பண்ணுறதுக்காக நினைக்கிறது தான் போராட்டமே. இல்லைன்னு சொல்லி சொன்னால் மனசில் போராட்டமே இல்லாமல் போயிடும். நம்ம சரி பண்ணி முயற்சி பண்ணுறதுனால எந்த இதுவுமே சரி பண்ணவே முடியாது. சரி பண்ண நம்ம போ முயற்சி பண்ண பண்ண அது என்ன கொஞ்சம் தான் போராட்டமாக தான் இருக்கும். போராடுற மனசு வேறு, லிபரேட்டட் மைண்டு வேறு. நீங்கள் ஒன்றும் போராடலைன்னு சொல்லி சொன்னால் அந்த மைண்டே லிபரேட்டட் மைண்டாக மாறிடும். அப்போ ஸ்ட்ரகிளிங் மைண்ட், லிபரேட்டட் மைண்டு ரெண்டு இருக்குது. இப்போ நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அது லிபரே அது ஸ்ட்ரகிளிங் மைண்டு. முயற்சியை விட்டுட்டீங்கன்னு சொன்னால் அது லிபரேட்டட் மைண்டு. நீங்கள் மைண்டை வந்து நீங்கள் விட்டுட்டீங்கன்னா மனசு என்ன ஆகும்? அது தானாக இயங்கும். நாம் அது நீங்கள் இயக்குறீங்களா அது இயங்குதாங்கிறது வேறு விஷயம். நீங்கள் இயக்குனீங்கன்னு சொன்னால் அது ஸ்ட்ரகிளிங் மைண்டு. அதுவாக இயங்கிச்சுன்னு சொன்னால் அது லிபரேட்டட் மைண்டு. அது தானாக இயங்கும் பொழுது தன்னை தானே சரி பண்ணிக்கிடும்.
ஆனால் அந்த மைண்ட் ஒரு வேணும்னு கேட்குது, வேணும்னு கேட்கும்போது அதுக்கு முயற்சி பண்ணுது, முயற்சி பண்ணும்போது ஸ்ட்ரகிள் வருது.
இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு பொருளுக்காக முயற்சி பண்ணுறது வேறு விஷயம். பொருளுக்காக நீங்கள் முயற்சி பண்ண தான் செய்யணும். நீங்கள் மனசை சரி பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்கள் முயற்சி வந்து அகத்தை நோக்கிய முயற்சி, புறத்தை நோக்கிய முயற்சியை நீங்கள் பண்ண தான் செய்யணும். அதை நீங்கள் பண்ணுங்க. நீங்கள் மனசே வந்து அலை இல்லாமல் இருக்கணும், அமைதியாக இருக்கணும், அசைவு இல்லாமல் இருக்கணும்னு சொல்லும் பொழுது அகத்தை நோக்கிய முயற்சி, அகத்தை நோக்கிய முயற்சி தான் தவறானது. நீங்கள் புறத்தை வந்து மனசை பயன்படுத்தி புறக்காரியங்களை பயன்படுத்துங்க. மனசை பயன்படுத்தி மனசை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாது. அந்த முயற்சி தான் தவறானது. அதில் பிரயோஜனமே இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னால் மனசளவில் நீங்கள் வந்து ஓகே ஆகிட்டீங்கன்னு சொன்னால் புறமே புறத்தை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடலாம். புறத்தில் ஹேண்டில் பண்ண வேண்டியது ரொம்ப சுலபமாயிடும். நீங்கள் மனசில் தான் பிரச்சனையே. மனசை சரி பண்ண தெரிஞ்சுட்டோம்னு சொன்னால் புறத்தை ஈஸியாக சரி பண்ணிடலாம்.
பயம் பயம் ஏதாவது ஒன்று உணர்ச்சி வரும்போது அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு
இல்லை, அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறது கூட கிடையாது. அக்செப்ட் பண்ணுறது கூட அது ஒரு வகையான முயற்சி தான். நீங்கள் அது சம்மந்தமாக நீங்கள் செய்கிறதுக்கு எதுவுமே இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிக்கணும். உங்களுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் எதை செஞ்சாலும் அது தவறு தாங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் நீங்கள் எப்படி காலை எடுத்து வச்சாலும் தப்பு தான். அகத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு எந்த ரைட்டுமே கிடையாது. நீங்கள் அவுட் சைடருங்கிற மாதிரி ஆயிடும் அவ்வளோதான்.
ஸோ அதை இயல்புல விடணும். அது அது என்ன ஆக்டிவிட்டிஸ் ஃபீல் பண்ணுதோ இல்லை எங்கே.
ஆமாம், இயல்புல விடுறது கூட அதை நீங்கள் விட வேண்டிய அவசியம் இல்லை, அதுவாக போயிடும். அது நாமளாக விடக்கூடாது. நீங்களா நீங்கள் உங்கள் தரப்புல எந்த வேலையுமே இல்லை, நீங்களா செய்கிறது இல்லை. அது நீங்கள் உங்கள் தரப்புல உள்ள எந்த எல்லா வேலையுமே நீங்கள் செய்கிறதுக்கு ஒன்றும் இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிக்கணும். உங்கள் கண்டுபிடிப்பு தான் அங்கே வேலை செய்யணும். உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் தான் அங்கே வேலை செய்யணும். நீங்கள் முயற்சி அங்கே முயற்சி வேலை செய்யக்கூடாது. இது இப்படி விடணும், அப்படி செய்யணும், இப்படி ஃபேஸ் பண்ணணும், அதை ரிசீவ் பண்ணணும், அக்செப்ட் பண்ணணும், கான்சன்ட்ரேட் பண்ணணும், விட்னஸ் பண்ணணுங்கிற மாதிரிலாம் பண்ணீங்கன்னு சொன்னால் அது போராட்டம் தான். அது
நான் எதுவுமே பண்ண தேவையில்லைன்றது புரியுது.
புரிஞ்சுக்கிடணும். இது வந்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங் தான் அங்கே ஆப்ரேட் ஆகும். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த புரிஞ்சுக்கிட்டதே செயல்படும். அதாவது வந்து இப்போ இதை புரிஞ்சுக்கிட்டோம், புரிஞ்சதுக்கப்புறம் இன்ப துன்பம் நமக்கு வராமல் இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. இப்போ இதில் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம இப்போ பார்த்தோம் இன்ப துன்ப உணர்வுகளே வந்து நம்முடைய இயல்புக்கு தகுந்த உணர்வு வெளிப்படுதுன்னு பார்த்தோம். அந்த இயல்புல இருக்கிற வரைக்கும் அது வந்துட்டு தான் இருக்கும். ஆனால் என்னன்னு சொல்லி சொன்னால், எது வந்தாலுமே அது தானாகவே மறைஞ்சு போயிடும். அதனால் நம்ம வந்துட்டுதுன்னு சொல்லி நினைக்கும் பொழுது தான் அது உயிர் கொடுக்குறோம். உண்மையில் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம ஒரு இந்த இடி மின்னல்லாம் நமக்கு தெரியும். இந்த மின்னல் வந்து ஃப்ளாஷ் லைட் மாதிரி மின்னும். மின்னி ஒரு ரெண்டு மூணு வினாடி கழிச்சு தான் ஓசை நமக்கு இடி ஓசை கேட்கும். நம்ம யாரும் அந்த ஃப்ளாஷ் லைட்டுக்கு யாரும் பயப்பட மாட்டோம், இந்த இடி ஓசைக்கு தான் பயப்படுவோம். ஆனால் உண்மையில் எந்த இடி ஓசை நம்ம கேட்குறோமோ அந்த இடி ஓசை கேட்கும் பொழுது அந்த இடி வந்து நம்மளை தாக்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த இடிங்கிறது மின்னலோட முடிஞ்சு போயிடும். இந்த ஓசையில் ஓசை இருக்கும்போது இடியே கிடையாது. ஆனால் நம்ம வந்து பயப்படுறது ஓசைக்கு தான் பயப்படுறோம். இப்போ அதே மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால், நமக்கு வரக்கூடிய அனுபவங்கள் எல்லாமே அது வரும்போது அது முடிஞ்சு போனது தான் நமக்கு தெரியுது. நம்ம வரும்போது அங்கே இல்லவே இல்லை, அது அது முடியும் போது அதை காட்டுது, அது காட்டும் போது அது முடிஞ்சு போயிடுது. அந்த மாதிரி இதை நம்ம முடிஞ்சு போனதை நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அதனால அது அது சரியா அது வந்து வந்து போயிடுது. நம்ம வேணும்னு சொல்லி சொன்னால் அது உயிர் கொடுத்து பழைய யூஸ் பண்ணிக்கிடலாம், இல்லைன்னா நம்ம ஒன்றுமே பண்ண வேண்டியதில்லை. அதனால எந்த உணர்வாக இருந்தாலும் அதுவே சால்வ் ஆகிடுது, நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதனால இன்ப துன்ப அனுபவங்கள் வந்தாலுமே கூட அது ஒரு ப்ராப்ளமே இல்லை. இன்ப துன்ப அனுபவங்கள் வராத ஒரு நிலையை கூட நம்ம கற்பனை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எது வந்தாலுமே கூட அதனால எந்த பாதிப்புமே இல்லை. அது வர்றதோட முடிஞ்சு போயிடும். முடிஞ்சு போகிறத பற்றி நம்ம ஒரி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஐயா, அவருடைய கேள்வியை இன்னும் கொஞ்சம் இதாக கேளுங்க.
ம்
அதாவது அந்த இது புரிதலுக்கு அப்புறம் இன்பம் துன்பம் மாறி மாறி வந்து இயல்பு.
ம்
இப்போ வந்து நான் பாதிக்கப்படுறேன், புரியாத நிலையில் இல்லை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணிக்கிற நிலையில் அந்த அந்த நீங்க சொல்ற அந்த புரிதல் ஏற்படாத வரையில் துன்ப உணர்வுகளால் நான் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன்.
அதாவது இப்போ நமக்கு வரக்கூடிய உணர்வுனால நமக்கு பாதிக்கப்படுறோம்னு சொல்லி சொன்னாலே நம்ம உணர்வை எதிர்த்து நம்ம போராடிட்டு இருக்கோம்னு தான் அர்த்தம். நம்ம எதிர்த்து போராடலைன்னு சொல்லி சொன்னால் அது வந்து லைஃப் அதுக்கு போயிடும், அது முடிஞ்சு போயிட்டே இருக்கும், அது ஃப்ளோயிங்கில் வந்துடும். நம்ம உணர்வுகள் எல்லாமே எந்த உணர்வுமே நிற்காது, அந்த உணர்வு ஃப்ளோயிங்கில் வந்துடும். இந்த ஃப்ளோயிங்கில் வந்துட்டுன்னு சொல்லி சொன்னாலே அது வந்து வெயிட் குறைஞ்சிரும். இப்போ உதாரணமாக நாம் வந்து இப்போ நமக்கு இப்போ வெயிட் நம்ம இப்போ இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் நம்ம தண்ணிக்குள்ளே இறங்கிறோம்னு வச்சுக்கோங்க, நம்மளோட வெயிட் குறைஞ்சிரும். இப்போ அந்த மாதிரி என்னன்னு சொல்லி சொன்னால் இந்த லிபரேட்னு ஆன பிறகு நம்முடைய உணர்வுகளே வந்து வெயிட் குறைஞ்சிரும்.
ஒரு ஒரு ரோலிங் ஸ்டோன் கெயின் நோ மாஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ஓடக்கூடிய ஒரு ஒரு தன்மைக்கு இப்போ வந்து உதாரணமாக நம்ம ஒரு பைக் இருக்குது. பைக்கை வந்து நீங்கள் வந்து என்ன செஞ்சாலும் இந்த டாப் கியரில் போட்டுட்டு நீங்கள் பைக்கை ஸ்டார்ட் பண்ணி ரோல் பண்ண முடியாது, ஸ்டக்கப் ஆயிடும். அது அதை வந்து லோட் கியர் ஃபஸ்ட் கியரில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போக முடியும். அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து வண்டி மூவ் ஆகிறதுக்கு முன்னால் வண்டியோட ஃபுல் வெயிட்டில் இருக்குது. ஃபுல் வெயிட்டை இழுக்கணும்னு சொன்னால் நீங்கள் லோட் கியருக்கு வரணும், ஃபஸ்ட் கியருக்கு வரணும். அப்புறம் வண்டி மூவ் ஆன பிறகு ஓடிட்டு இருக்கும் பொழுது இந்த அந்த அந்த மூவிங்கில் வந்து என்ன தெரிஞ்சுன்னா அந்த அந்த காருக்கோ பைக்குக்கோ வெயிட் குறைஞ்சிருது. அதுக்கப்புறம் தான் நீங்கள் டாப் கியருக்கு வரீங்க, டாப் கியரில் யூஸ் பண்ணிக்கிடலாம். அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்பொழுது பண்ண முடியாது. இப்போ இதே மாதிரி நம்ம நம்முடைய உணர்வுகள் எல்லாமே ஃப்ளோ ஃப்ளோயிங்கில் இருக்கும்போது என்னன்னா அதோட வெயிட் குறைஞ்சிருது. அப்போ நம்ம வந்து அந்த Liberation ஆகிறதுக்கு முன்னால் இருக்கக்கூடிய வெயிட் வந்து Liberation ஆன பிறகு அதே உணர்வு வந்து வெயிட் குறைஞ்சி போயிடும். அப்போ ஹேண்டில் பண்ணுறது ஈஸியாகிடும்.
ஐயா, அப்பனா ஞானிகளை பொறுத்து இன்பம் துன்பம், அவங்களுக்கு இன்பமும் துன்பமும் வரும். ஆனா அது உணர்வுகளா மாற்ற மாட்டாங்க. அதுதான்.
ஆமாம், அதாவது எப்படின்னா அது வெயிட் இல்லாமல் இருக்கும். அதாவது எந்த உணர்வுமே இல்லாமல் இருந்துன்னு சொல்லி சொன்னால் அது எந்த காரியமுமே பண்ண முடியாது. அதனால் எல்லா உணர்வுகளும் வரும். நம்ம வேணும்னா அதை அடாப்ட் பண்ணிக்கிடலாம், வேண்டாம்னா அடாப்ட் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அதுவாகவே போயிடும். நம்ம கையில் எடுக்கிறோமா எடுக்கலையாங்கிற பொறுத்து, ஃபர்தர் டெவலப்மெண்ட் கொடுக்குறோமா கொடுக்கலையாங்கிற பொறுத்து தான். வர வராமலே இருக்கும்னுட்டு நம்ம சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் வந்தாலுமே வந்த நிமிஷத்துல முடிஞ்சு போயிடுது. எல்லாருக்குமே அதுதான். இது ஞானம் ஞானம் அடைஞ்சவங்க அடையாதவங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாருக்குமே எந்த உணர்வாக இருந்தாலும் வந்த நிமிஷத்துலேயே முடிஞ்சு போயிடுது. தெளிவடைஞ்சவங்க என்னன்னு சொல்லி சொன்னால் தேவையில்லாத கையில் எடுக்க மாட்டாங்க. மற்றவங்க கையில் எடுத்துக்கிட்டதுனால அது வெயிட் கொடுத்துட்றோம். கையில் எடுக்கிறவங்க எடுக்கலையாங்கிறதான் கேள்வி. ரெண்டுக்கும் வித்தியாசம்.
இந்த நிலை தான் Liberation.
எதையா விளைவுகளால் நமக்கு ஏற்படக்கூடிய மனோ அனுபவங்களை வந்து நம்ம கையில் எடுத்து டெவலப் பண்ணாமல் இருந்தோம்னு சொல்லி சொன்னால் அது அப்படியே போயிடுது. இப்போ அந்த இதையுமே வந்து என்னன்னா புறத்தை டீல் பண்ணுறதுக்காக நம்ம கையில் எடுத்துக்கிடலாம். எடுத்துக்கிடலாங்கும் பொழுது என்னன்னு சொல்லி சொன்னால் ஒரு நீங்கள் மனசுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கலங்கும் பொழுதே உங்களுடைய வந்து போட் உங்களை வெயிட்டு குறைஞ்சிருக்கும். மொத்தத்திலே வந்து நீங்கள் மன உணர்வுக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னு சொன்னாலே நீங்கள் மனசுக்காக நீங்கள் புறத்தை டீல் பண்ணுறதில்ல. இப்போ மன உணர்வுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காத நிலையில் நீங்கள் அது கையில் எடுத்து பண்ணும் பொழுது நீங்கள் வெளியே உள்ள காரியங்களை பண்ணும் பொழுதுமே கூட கொஞ்சம் சுலபம் எளிதாக பண்ணலாம்.
இந்த பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்.
ம் ம்.